எல்லாம் வல்ல ஞான பண்டிதன் தூய்மையானவன், எல்லாம் வல்ல அகத்தீசன் தூய்மையானவன், எல்லாம் வல்ல அகது திருமுடர் திருவர் பெரியவர்களாக இருக்கிறார். தினம் பூஜை செய்தார்கள். பூஜை செய்ய பூஜை செய்ய கழுகப்படுகிறோம். பூஜை என்பது சுத்தமான தண்ணீர். அசுத்த தேகம், அசுத்த எண்ணம், அது அசுத்த செய்கை, அசுத்த நோக்கம், அசுத்த கொள்கை. அப்போ பூஜை என்று சொல்லப்பட்ட தூய நீரால் தினம் குளித்தால் அன்றி ஒருவனுக்கு உண்மை வராது. உண்மை பேச வேண்டும். இதுதான் வழித்துறை. இப்படி எல்லாம் ஒவ்வொரு மனிதன் தொடர்ந்து செய்ய வேண்டும். தொடர்ந்து செய்தால் அன்றி ஒருவனுக்கு முடியாது. சரி, தினம் கேட்கிறான், அப்படின்னு தூயவனாக இருக்க வேண்டும், அப்படின்னு தூய்மையாக நடந்து கொள்ள வேண்டும். சரி, அடை தூய்மையாகவும் உண்மை பேச வேண்டும் சொன்னான். சரி, ஒரு வியாபாரி இருக்கிறான், இந்த பொருள் 30 ரூபா தான், 60 ரூபான்னு சொன்னால் யார் வாங்குவான்? அதுதான் முடியுமா? அது ஒரு பிரச்சனை வந்துடும். ஆக ஒரு லாபத்தை வச்சு வைக்கணும், அதுதான். அப்போ தூய்மை, என்னுடைய செயல் தூய்மையாக இருக்கணும். எல்லாரும் சமுதாயத்தை அனுசரித்து போக வேண்டும். நம்ம வாழ்வது சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். சமுதாயத்தை அனுசரித்து போக வேண்டும். அதே சமயத்தில் நேர்மையாக வாழ வேண்டும். மிக வலிமை வேண்டும். இதுக்கு சமுதாயத்துக்கோடு சமுதாயத்தை சார்ந்து இருக்க வேண்டும். தன்னையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், தன் பிள்ளைகளை மனைவியையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், தாய் தந்தையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். செயல் துடிப்பாக இருக்க வேண்டும். இது இதுக்கு என்ன வேண்டும்? ஆசி வேண்டும். ஆசி இருந்தால் அன்றி ஒருவனுக்கு வீர உணர்ச்சி இருக்காது. எடுத்துக்கொண்ட காரியத்தை வெற்றிகரமாக முடிக்க வேணுங்கிற உணர்வு வராது. ஒருவன் சோம்பல் இருப்பதே குற்றம். ஒருவன் சோம்பல் இருந்தாலே அது குற்றம். சோம்பல் தூங்கலாம், தூங்காமல் இருக்கும் எல்லா ஜீவராசியும் தூங்கும். தூங்குவது அது நீடி ஆயுள் பெறுவதற்கு. அப்போ சோம்பல் எந்த காரியத்தை எடுத்தாலும் அப்புறம் செய்வோம் நினைப்பிருக்கக்கூடாது. எடுத்துக்கொண்ட காரியத்தை வெற்றிகரமாக முடிக்க வேணுங்கிற உணர்வு இருக்க வேண்டும். அந்த வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய உணர்வு திருவுருள் துணை இல்லாமல் வரவே வராது. நாளை நாளை என்பான் சோம்பல். சோம்பல் சோம்பலே ஒரு குற்றம். வரவுக்கு மீறி செலவு செய்வது குற்றம். ஆக பொருள் ஈட்ட வேண்டும், பொருள் ஈட்ட வேண்டும், பொருளை நிறைய சேகரிக்க வேண்டும், ஏழை எளிய மக்கள் பசியாற்ற வேண்டும். இத்தனைக்கும் ஒரே லட்சியம் தியானம், தியானம் தான். ஆக இந்த சங்கம் அதை செய்து வருகிறது. மற்றவர் எடுத்து சொல்வது மட்டும் இல்லாமல் இந்த சங்கம் தினம் இன்றைக்கு 16,500 பேர் சாப்பாட்டுருக்காங்க. 29 மூட்டை, 29.75 மூட்டை, நேற்று 29.25 மூட்டை. இப்போ நாளைக்கு கிட்டத்தட்ட 35 மூட்டை, கிட்டத்தட்ட 3 டன் அரிசி வேணும். இத்தனை என்ன செய்கிறான்? உண்மை இருந்தால் அருள் செய்வான், உண்மையில் என்றால் அருள் செய்ய மாட்டான். அப்போ என்ன செய்ய வேண்டும்? அந்த உண்மை பெறுவதற்கு இதுதான் செய்கிறோம். தூய்மையான செயல். இந்த சங்கம் தூய்மையான செயல். சொல்லும் தூய்மை, செயலும் தூய்மை.